திருச்செந்தூர்ல ஐம்பது குடும்பம் நல்லபடியா சாப்பிடுதுன்னா அண்ணன் esakkiraja அண்ணன் சொன்ன ஒரு வார்த்தை தான். அவர்னால அவரை எல்லாருமே நினைப்பாங்க. அந்த ஐம்பது பேரும் சாப்பிடச்சுல அவர் நினைச்சுதான் சாப்பிடுவாங்க. நானே இன்ன வரைக்கும் ஆச்சு இன்ன வரைக்கும் ஆச்சு என் மனைவிட்ட கூட நான் சொல்லுவேன், சாப்பிடச்சுல இந்த சாப்பாடு சாப்பிடச்சுல நம்ம அண்ணன் ஏன் இருக்கணும் கவி, அவங்கள வச்சுதான் நம்ம இந்த வியாபாரம் பார்க்கணும். அண்ணனால அண்ணனோட தயவு க இருக்கிறதுனாலதான் எத்தனையோ குடும்பம் வாழுது. அதனால நான் நினைப்பேன் ஒவ்வொரு நாளும் சாப்பிடச்சுல அண்ணனை நான் நினைக்காத.
ஒரு ஆலோசனை கூட்டத்துக்கு வந்ததுக்கு அனைவருக்கும் வணக்கம். ஒன்றியம் எல்லாருக்கும் அனைவருக்கும் நன்றி. இப்போ கருப்புசாமி இப்போ பேசுறாரு.
திருச்செந்தூர் ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் மகாராஜன் மகாராஜ பாண்டியன் அவர்கள் இந்த கூட்டத்தை சீரும் சிறப்புமாக நடத்துவதற்கு நம்ம எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு கொண்டு வந்திருக்காப்புல. அதை நம்ம தான் நல்ல முறையில் யாருக்கு என்ன கஷ்டம்னாலும் சரி, யாருக்கு எந்த குரல் கொடுத்தாலும் சரி உடனே வரணும். யார் நிர்வாகி எந்த நிர்வாகிங்கிறது தெரியாமல் இருக்காங்க சிலர். அதை வந்து இந்த கூட்டத்தில் ஒழுங்காக நல்ல முறையாக வந்து அவர் யாருக்காட்டும் ஒரு பிரச்சனைனா கூப்பிட்டா உடனே வரணும், வந்து என்னென்னு வந்து பேசணும். அதுக்கு தான் அந்த கூட்டத்தை, ஏன்னா யார் எந்த ஊரில் இருக்காங்க, யார் எந்த பொறுப்பில் இருக்காங்க யாருமே தெரிய மாட்டேங்குது. அதுக்காக அந்த கூட்டத்தில் எல்லாத்தையும் கூட்டு கொண்டு விட்டு ஒன்றா இணைக்கணும்னு சொல்லி வந்து கூட்டத்தை வச்சிருக்காப்புல. சிலர் வர முடியாமல் இருந்திருக்கலாம், சில காரணங்கள் தவிர்க்க முடியாத காரணத்தால சிலர் வர முடியாமல் இருக்கலாம். அதுக்கு யாரும் வருத்தப்படக்கூடாது. இதை எல்லாம் ஒன்று சேர்ந்து நம்ம இந்த கூட்டத்தை நல்ல முறையாக நடத்தணும். அப்போ நல்ல முறையில் இப்போ எல்லோரும் வந்திருக்காங்க. நம்ம மாவட்ட தலைவருக்கு, மாவட்ட செயலாளர்கள் எல்லோரும் வந்திருக்காங்க. மற்றும் ஒன்றிய செயலாளர்கள், ஒன்றிய தலைவர்கள்லாம் வந்திருக்காங்க. எல்லோரும் நல்லபடியாக இருந்து இந்த கூட்டத்தை முடித்து சந்தோஷமாக முடிக்கணும். யாருக்கு என்ன வேணாலும் சரி கூப்பிட்டா உடனே வந்துடணும். எல்லாத்துக்கும் மேலே அண்ணன் esakkiraja இருக்காப்புல. கூப்பிட்டா என்றைக்கும் குரல் கொடுக்கறதுக்கு அவள் எப்போ யார் கூப்பிட்டாலும் வருவார். என்னைக்கு யாருக்காச்சும் அவர் வர மாட்டார். நம்மளை எல்லாம் நம்ம ஆட்கள் பூராமே கஷ்டப்பட்டு சங்கடப்பட்டு இருக்காங்க. அவங்கவுங்க தொழில் காரணமாக யாரும் வர முடியாது சில நேரத்தில். எல்லாரும் நல்லா நல்லபடியாக இருக்கணும். எல்லாரும் ஒரு ஒரு கஷ்டம்னு சொன்னால் எல்லாத்துக்கும் யாருக்கு என்ன கஷ்டமோ அவங்கவுங்க ஜெய் யாராருக்கு செய்ய முடியுமோ செஞ்சு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி விடணும். அண்ணன் இன்னைக்கு என்னன்னாலும் எதுக்காச்சும் வேணாலும் குரல் கொடுக்க ரெடியாக இருக்காப்புல. அதனால யாரும் எந்த கவலையும் பட வேண்டாம். நல்ல முறையில் நம்ம பேர் நல்ல மாதிரி இருக்குது. அண்ணன் எந்த கூப்பிட்ட குரலுக்கு எப்படினாலும் வருவார். நம்ம எல்லாரும் சந்தோஷமா என்ன வேணாலும் செய்யலாம். எந்த தைரியமாக எந்த சேதனாலும் எதுக்கு எந்த கதைனாலும் சொல்லி பேசி நம்ம சந்தோஷமா முடிவெடுக்கணும். எந்த கதைனாலும் சரி கூப்பிட்ட குரலுக்கு எல்லாரும் மொத்தமே வரணும். அது என்ன முடிவு பண்ணிக்கணும். அதுக்காக நம்ம எல்லாருமே கஷ்டப்பட்டு தொழில் பண்ணி பழச்சிட்டு இருக்காங்க. அதனால யாருமே வருத்தப்படக்கூடாது. அண்ணன் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு நல்ல வழி காட்டுவாங்க. யாரும் வ வர மாட்டாங்கன்ட்டு யாரும் நினைக்கக்கூடாது. எல்லாத்துக்குமே நல்ல வழிக்கு அண்ணன் காட்டுவாங்க. ஒரு ஒரு நம்பிக்கையில எல்லாரும் வராங்க. அதனால கண்டிப்பாக அண்ணன் ஒரு முடிவு எடுப்பாங்க இதுக்கு.
வியாபாரத்துல வந்து முதல் முக்கியத்துவம் பண்ணணும் நம்ம சமுதாயத்துல. அப்பதான் நம்ம வாழ்க்கையில செழிக்க முடியும். வியாபாரத்துல நம்ம பெரிய ஆளா இருந்தா தான் நம்ம சமுதாயத்தையும் காப்பாற்ற முடியும். நம்ம வீட்டு ஜனங்களும் யார்கிட்டையும் போய் நூறு ரூபா கூட யாருக்கிட்டையும் போய் கையேந்த கூடாது. அந்த மாதிரி நம்ம சமுதாயத்தை வளர்க்கணும். அதுக்கு உண்டான வழியை வந்து நம்ம பண்ணணும் கண்டிப்பா. அப்படி பண்ணா மட்டும்தான் நம்ம சமுதாயத்தை நம்ம காப்பாற்ற முடியும், செழிக்க முடியும். எல்லார் மக்களையும் பாருங்க, அவங்கவுங்க எப்படி வியாபாரத்துல செழிச்சு நிக்காங்க, அதே மாதிரி நம்மளும் அதோட மேல வரணுங்கிற முடிவெடுங்க. அதனால நல்லா கத்துக்கோங்க. எல்லாரும் வியாபாரம் பார்க்கணும்னு கத்துக்கோங்க. ஒரு இடத்துல வேலைக்கு போகணும்னு நினைக்கிறத விட நம்ம வியாபாரம் தான் பார்க்கணும். வியாபாரம் தான் ஒருத்தனை வந்து பெரிய லெவலில் ஆக்கிவிடும். அதனால வியாபாரத்தை பாருங்க.
இன்னைக்கு திருச்செந்தூர்ல ஐம்பது குடும்பம் நல்லபடியா சாப்பிடுதுன்னா அண்ணன் esakkiraja அண்ணன் சொன்ன ஒரு வார்த்தை தான். அவர்னால அவர் எல்லாருமே நினைப்பாங்க. அந்த ஐம்பது பேரும் சாப்பிடச்சுல அவர் நினைச்சுதான் சாப்பிடுவாங்க. ஆனா இன்ன வரைக்கும் ஆச்சு, இன்ன வரைக்கும் ஆச்சு என் மனைவிட்ட கூட நான் சொல்லுவேன், சாப்பிடச்சுல இந்த சாப்பாடு சாப்பிடச்சுல நம்ம அண்ணன் ஏன் இருக்கணும் கவி, அவங்கள வச்சுதான் நம்ம இந்த வியாபாரம் பார்க்கணும். அதனால அண்ணனோட தயவு க- இருக்கிறதுனாலதான் எத்தனையோ குடும்பம் வாழுது. அதனால நான் நினைப்பேன், ஒவ்வொரு நாளும் சாப்பிடச்சுல அண்ணனை நான் நினைக்காத நினைச்சுக்கிட்டு தான் இருப்பேன். அதே மாதிரி எல்லா மக்களுக்கும் அண்ணனுக்கு கண்டிப்பா ஒத்தாசை பண்ணுவாங்க, அந்த நம்பிக்கையில இருங்க. அதனால நல்லபடியா வியாபாரத்தை பாருங்க, வியாபாரம் பார்த்து செய்யுங்க. வியாபாரம் தான் ஒரு மனிதன் தரத்தை உயர்த்தும்.
தூத்துக்குடி தெற்கு மாவட்டம் பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் pmt esakkiraja அமைப்பு வந்து நாங்கள் வந்து வளர்ச்சி கொண்டு வருவோம். மக்களை எல்லாத்தையும் ஆதரித்து ஒருங்கிணைச்சு எல்லாத்தையும் கொண்டு வந்து நாங்கள் அதை வந்து வ- வளர்ச்சி தான் வரும்போது தவிர எல்லாரும் ஒத்துழைக்கணும். தேவருக்கு அடுத்தால நம்ம அண்ணன் esakkirajathevar அமைஞ்சிருக்கார். அவரை மாதிரி ஒரு மனிதன் மு- தமிழ்நாட்டிலே மு- பார்க்க முடியாது. அவர் எந்த நேரமும் எப்பொழுதும் தயாராக இருக்கிறார். மக்களுக்கு ஒரு பிரச்சனைகள் ஆனால் அவர் வந்து எப்பொழுதும் குரல் கொடுப்பார். கூப்பிட்ட குரலுக்கு கு- குரல் கொடுப்பார். மற்றதை எதுவுமே யோசிக்க மாட்டார். மக்களுக்காக அவர் இனத்துக்காக எந்த நாளும் பாடுபடுவார். நன்றி, வணக்கம்.